வாழ்வோம் வாழ்விப்போம். நான் உங்க Sushee. இறைவன் ஞானவெளி மெய்பிரா ஞானசித்தர் அவர்கள் உலக மக்களுக்கு அருளிய கொடைதான் ஞான போதனை. இந்த ஞானபோதனை புத்தகத்திலிருந்து நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பயம். பயம் என்ற தலைப்பின் கீழ் இறைவன் ஞானவெளி மெய்பிரா ஞானசித்தர் அவர்கள் மனிதர்களுக்கு கூறும் அறிவு கருத்தினை அனைவரும் இணைந்து கேட்போம் வாருங்கள். வாழ்வோம் வாழ்விப்போம்.
பயம் பயம் பாவிகளின் சொத்து. வேண்டாம் உனக்கு. எதற்கு பயம்? தப்பு செய்தவன் பயப்பட வேண்டும். தவறை செய்ய போகிறவன் பயப்பட வேண்டும். தப்பும் தவறுமாக செய்து கொண்டு இருப்பவன் பயப்பட வேண்டும். நீ ஏன் பயப்பட வேண்டும்? பயத்தை பக்கம் வர அனுமதிக்காதே. அது தீமையினோடு சேர்ந்து வருவது. காரியங்களை செய்ய விடாமல் தடுப்பது. பயம் எதையும் நேர்கொள்ள அனுமதிக்காது. நல்லவர்களை விட்டு விலக்கி தூர இழுத்துச் செல்லும். பயம் உன் பலவீனம். உண்மைக்கு பயம் எதிர்துருவம். இயல்பிலே பயம் உன்னை ஒட்டிக்கொண்டு இருந்தால் பயப்படாமல் உண்மையை கட்டிப்பிடி. பொய் பிரிய பிரிய பயம் கரைந்துவிடும். எங்கும் தலைநிமிர்ந்து நிற்க பயமற்றவனாலே முடியும். திடமனம் கொண்டவனாலே எதையும் தீர்மானிக்க முடியும். பயமற்றிருக்க தன்னை உணர்தல் அவசியம். பிறவிக்கு இறப்புண்டு. இன்றோ நாளையோ எல்லோருக்கும் உள்ள முடிவு இது. மரண பயம் வீணானது. வெற்றி தோல்வி என்பது நாம் நிச்சயிப்பதில்லை. மனிதனுக்கு மனிதன் பயப்படுவது அடிமைப்படுத்தும் போதே உண்டாவது. நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், கடன் வாங்கியவர்கள், புறம் பேசியவர்கள் என்று ஆகாத காரியம் எல்லாம் யார் அடுக்கி செய்கிறார்களோ அவர்கள் தண்டனைக்கு பயந்தே ஆக வேண்டும். அறவழி பிசகாதவன் ஏன் அச்சப்பட வேண்டும்? நல்லவனாக வாழவும் எண்ணியதை முடிக்க விரும்புபவனும் அச்சத்தை விட்டாலே ஆகும். பயம் ஒரு நோய். அது தன்னை சார்ந்தவர்களையும் தொற்றிக்கொள்ளும். தேவையில்லாத கற்பனை, நிஜத்தை தாண்டிய சிந்தனை, பத்தாம் பசலைத்தனம், மூடத்தனம் பயத்தில் கொண்டு விடும். பயத்தால் எந்த லாபமும் இல்லை. இழப்பும் நோயும் தான் மிச்சம். மன பலகீனம் ஆனவர்களே பதறி துடிப்பர். மற்றவர்கள் மீது நம்பிக்கை அற்றவர்க்கும் பயம் வருவதுண்டு. அதீத எதிர்பார்ப்புக்குள்ளானவர்கள் பயத்தின் பிடியில் சிக்கிவிடுவதுண்டு. பயம் பலதரம். அதன் தன்மைக்கேற்ப தனிமையும் படுத்தும், சார்ந்திருக்கவும் தூண்டும், தூக்கத்தை கெடுக்கும், எதிலும் ஆர்வத்தை குறைக்கும். பயம் மீண்டும் மீண்டும் தப்புகளுக்கு ஆளாக்கி விடுவதும் உண்டு.
தற்கொலை வரை தள்ளிவிடுவதும் உண்டு. மனப்படபடப்பு, தலைவலி, உடல் நடுக்கம், சிரத்தையின்மை இருக்கும். பற்றி கொள்வதும் தேவையில்லாமல் பல்லை இளிக்க வைப்பதும் பயத்தின் வெளிப்பாடாகும். மறதி கூட இடையிடையே குடிபுகுந்து குழப்புவதும் உண்டு. மொத்தத்தில் தன் நிலையில் இருந்து தலைகீழாக மாற்றிவிடும். முதுமையில் உடல் நிலையில் பலக்குறைவு தானாக பயத்தை உண்டாக்கி விடும். ஆதரவற்ற நிலை கூட பயத்தில் தள்ளாடும். இல்லாமை ஊரை பார்த்து உண்டாக்கிவிடும் பயத்தை. தன் தைரியத்தை வளர்த்து கொண்டவர்களுக்கே இதிலிருந்து விடுவித்து கொள்ள முடியும். ஞான பயிற்சி, காலத்தை தாண்டிய சிந்தனை, இறை நேசம் பயத்தையே பயப்படுத்தி விடும். பாம்பை பார்த்தால் விஷ பயம், மரணித்து விடுவோமோ என்ற எச்சரிக்கை. இது தப்பில்லை. உயிர் ஆபத்தை விளைவிப்பவை கண்டு ஒதுங்கி செல்வது தன்னை காப்பாற்றதானே. பள்ளி பருவத்தில் பாடம் படிக்காத போது ஆசிரியரை கண்டு அஞ்சுவது தப்பில்லையே. அஞ்சுவது அஞ்சாமைதான் பேதமை. அஞ்சுவதற்கு அஞ்சுவது அறிவான செயலே. பயத்தை உற்று பாருங்கள். அறிவோடு வந்தால் வரவேற்று உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். வருந்தாமல் தப்பிக்கலாம். இது அஞ்சுவது. பயப்படுவது வேறு. தப்புக்கு பின்னால் நின்று நடுங்குவதும் பதறுவதும். அடிவயிற்றில் வலி பிறக்கும். ஆளையே அசைக்கும். தலைகுனிந்து நிற்க வைத்து அடுத்தவர் கண்களை எதிர்கொள்ள தவிர்க்கும். வளர்ச்சிக்கு தடை. மாற்றவும் நடை. வாழ்வோம், வாழ்விப்போம்.